அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று போற்றி புகழ்ந்தவளாக அல்லாஹ்வுடைய கிருபையினாலும் அவன் எங்கள் மீது பொழிந்த அருளினாலும் நாங்கள் அனைவரும் இந்த கண்ணியமான ரமலான் மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த கண்ணியமான மாதம் அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் என்பதை நாங்கள் அனைவருமே விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்துல நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளுமே அல்லாஹ்விடம் கூலி வழங்கப்பட்டு பன்மடங்கான கூலிகளால் அலங்கரிக்கப்படுகின்ற ஒரு பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் வெறுமனே தாகித்திருப்பதாலும் பசித்திருப்பதாலும் மாத்திரம் இந்த நோன்பு நிறைவடையுமாக என்று பார்த்தால் உண்மையாகவே அது அல்லாஹ்வால் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம் அல்ல. வெறுமனே ஒருவர் தாகித்திருப்பதாலும் அவர் பசித்திருப்பதாலும் தான் இந்த ரமலான் மாதம் பூர்த்தி அடைகின்றதா என்று நாங்கள் நோக்கினோம் என்றால் அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்க்கின்ற உண்மையான நோக்கம் அந்த தாகமும் பசியும் இல்லை என்பதை நாங்கள் முதற்கணம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட இந்த பொக்கிஷம் எங்களை மனிதர்களிலே மிகவும் புனிதர்களாக மாற்றக்கூடிய ஒரு சிறந்த வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்க அனைவருமே பாவிகள். நாங்க எங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அதிகமான பாவங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நாங்க எங்களுக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்புக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு மாதத்தை வழங்கி இருக்கின்றான் என்றால் அந்த கிருபையாளனுடைய கிருபையை நாங்க அனைவருமே விளங்கி கொள்ள வேண்டும். அந்த அன்பாளனுடைய அந்த அன்பு, அந்த இரக்கம் எங்களின் மீது எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ பேர் எங்கள்ல வெறுமனே நோன்பு நாங்க பிடிச்சிட்டோம், நோன்பு வந்துட்டு நோன்பை நாங்க நோற்றுட்டோம் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கின்றோம். ஆனா எத்தனை பேர் எங்களுக்குள்ள சிந்திச்சிருக்கின்றோம், அல்லாஹு தாலா இந்த நோன்பை என்னிடம் இருந்து ஏற்றுக்கொண்டானா என்று எத்தனை பேர் எங்களுக்குள்ள கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட இந்த பொக்கிஷத்தை நாங்க சரியான முறையில பயன்படுத்திட்டோமா? அல்லாஹ்வால வழங்கப்பட்ட இந்த அருட்கொடையை நாங்க சரியான முறையில உபயோகிச்சிட்டோமா என்று இந்த கடைசி தருவாயில நாங்க ஒரு கேள்வி எழுப்புறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ்வால கொடுக்கப்பட்ட இந்த முப்பது நாட்களும் முப்பது பொக்கிஷம் என்று நினைத்து நினைத்து எங்களை எத்தனை பேர் அமல் செஞ்சோம், எங்களை எத்தனை பேர் இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ்விடம் நெருங்கினோம், அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடி எத்தனை பேர் நான் இதற்கு முன் செய்த பாவத்தை நான் இனிமேல் தொடமாட்டேன், இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று உறுதி பூண்டோம் என்று இந்த இடத்துல நாங்கள் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். வெறுமனே இந்த நோன்பு வந்தா மட்டும், இந்த ரமலான் வந்தா மட்டும் ரமலானியர்களாக ரமலானுக்குள்ள நல்ல அமல்களை செய்துவிட்டு பெருநாள் திடலில் எங்களுடைய நோன்பும் இல்லை, எங்களுடைய நல்லமலும் இல்லை, நாங்க முஸ்லிமா இல்லையா என்ற கேள்வியை உருவாக்கின்ற அளவுக்கு நாங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற நடக்கின்ற ஒரு சமுதாயமாக நாங்கள் இருந்துவிடக்கூடாது. எங்களுடைய இந்த ஒரு மாதத்தினுடைய தாக்கம் எங்களுடைய ஏனைய பதினோரு மாதத்திலும் அதனுடைய தாக்கம் வெளிப்படக்கூடிய அளவுக்கு நாங்கள் அல்லாஹ்விடம் நெருங்கியவர்களாக இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, உண்மையாகவே அல்லாஹுவால இந்த வழங்கப்பட்ட இந்த ரமலான், அல்லாஹுவால சிறப்பிக்கப்பட்ட இந்த ரமலான், அவனுடைய வார்த்தையாக அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட இந்த மாதம், அந்த இறக்கி வைக்கப்பட்ட இரவினால் ஒரு முழு கடைசி பத்தும் சிறப்பானது. அந்த கடைசி பத்து நாட்கள் இருக்கின்ற அந்த மாதமே மொத்தமாக சிறப்பானது. அந்த மாதம் ஏனைய மாதங்களை விட மிகச் சிறந்த மாதமானது. இந்த சிறந்த மாதத்திலே கடைசி தருவாயில் இன்னும் ஓரிரு நாட்களில் எங்களை விட்டு இந்த ரமலான் பிரியக்கூடிய தருணத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். முன் சென்ற இந்த நாட்களை நாங்கள் சரியான முறையில் கழித்து விட்டோமா இல்லையா என்பதை சற்று எங்களுக்குள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ பேர் நாங்க முதல் பத்துல அல்லாஹுக்கு நல்ல முறையில நாங்க வழிபட்டு இருப்போம், இரண்டாவது பத்துல அல்லாஹுக்கு நல்ல முறையில நாங்க சுக்குர் செஞ்சு அவனுக்கு கட்டுப்பட்டு இருந்திருப்போம். ஆனால் மூணாவது பத்து, இறுதி பத்து, கடைசி பத்து, அல்லாஹுவால சங்கைப்படுத்தப்பட்ட இந்த பத்துல நாங்க அல்லாஹுக்கு நல்லடியார்களாக இருக்கின்றோமா, இல்ல நாங்க அடுத்து வரக்கூடிய பெருநாளுக்கு நல்லவர்களாக இருக்கின்றோமான்னு சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். வெறுமனே நாங்க நோன்பு நோற்றம் எங்களுக்கு கடமை முடிந்தது என்று நினைத்து விடக்கூடாது. அல்லாஹ்வால் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? அல்லாஹ்வால் அந்த நோன்புக்கு அல்லாஹ்விடத்தில் எனக்கு பிரம்மாண்டமான கூலி இருக்கின்றதா? அந்த ரையான் என்ற அந்த சொர்க்கத்தினுடைய வாயிலால் நுழைவதற்கு நான் தகுதியை பெற்றுக்கொண்டேனா என்ப கேள்வியை நாங்க எழுப்பி பார்க்கணும். வெறுமனே நாங்க தாகித்திருந்தால் மட்டும் எங்களுடைய நோன்பு பூர்த்தியாக மாட்டாது என்பதை நாங்கள் இவ்விடத்தில் கட்டாயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா எங்களுக்கு அனுப்பிய இந்த மாதம், அல்லாஹு தஆலா சிறப்புப்படுத்திய இந்த மாதத்தினுடைய நோக்கமே நாங்கள் ஒரு தக்வாதாரியாக, நாங்கள் ஒரு இறையச்சியாக இறையச்சவாதியாக மாற வேண்டும் என்பதுதான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சவாதிகளாக மாறுவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா இந்த அல் குர்ஆனை இந்த மாதத்திலே இறக்கி வைத்தான் என்று அல்லாஹு தஆலா சொல்வதை பார்க்கலாம். அந்த உண்மையான இறையச்சவாதியாக நான் மாறிவிட்டேனா, அந்த அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அடியானாக நான் மாறிவிட்டேனா என்ற அந்த கேள்விக்கு நாம் ஆம் என்று பதில் சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர் நமக்குள் இருக்கின்றோம். நாங்க உண்மையிலே நூறு சதவீதம் அல்லாஹுக்கு பொருத்தமான அடியானாக நான் மாறிட்டேன், அல்லாஹுக்கு பொருத்தமானவனாக நான் மாறிவிட்டேன், நான் இந்த நோன்பை நான் முழுவதுமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவிட்டு விட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் எங்களுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு சற்று சிந்திக்கணும். ஏன் தெரியுமா? சென்ற நோம்புக்கு இருந்த எத்தனையோ நல்லவர்கள் இன்றைக்கு எங்களோட யாருமே இல்லை. இந்த நோம்புல இருக்கக்கூடிய நாங்க அடுத்த நோம்புக்கு இருப்போமா இல்லையான்னு சொல்றதே ஒரு கேள்விக்குறி. ஏன் அடுத்த நிமிஷம் எனக்கு மரணம் வரலாம், அடுத்த நொடிய மரணம் வரலாம், இன்னும் பத்து வருஷத்துக்கு பிறகு மரணம் வரலாம். மரணத்தினுடைய திகதி, நேரம், இடம் யாருக்குமே தெரியாது. ஆனா இந்த இருக்கின்ற இந்த பொக்கிஷமான மாதம், இந்த மாதத்துல நாங்க நோன்பு நோற்றாலும் அல்லாஹ் தஆலா எங்களுடைய முன்பாவத்தை மன்னிப்பான். மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யார் ஒருவர் அல்லாஹ்வினுடைய நம்பிக்கையோடும் அவனுடைய நற்கூலியை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கின்றாரோ அவருக்கு முன்றைய பாவங்கள், அவருக்கு முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். அதே மாதிரி மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன், யார் ஒருவர் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் அல்லாஹுக்கென்று இரவணக்கம் செய்கின்றாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் ஒருவர் லைலத்துல் கதிர் இரவிலே இரவணக்கம் செய்து நன்மையை எதிர்பார்த்து ஈமான் கொண்டு செய்கின்றாரோ அவருக்கு முன்னைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் என்று பாவ மன்னிப்புக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட இந்த இந்த பரக்கத் பொருந்திய மாதத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி விட்டோமா என்ற ஒரு கேள்வியை எங்களுக்குள் எழுப்ப வேண்டும். உண்மையிலேயே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சிறிய ஒரு வார்த்தையில எல்லா விளக்கத்தையும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய செயல்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய செயல்கள் எல்லாமே அவனுடைய இறுதியை பொறுத்து தான் இருக்கின்றது.
ஒரு மனிதனுடைய நல்ல செயல் அது நல்லதா கெட்டதா, அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்பது அனைத்துமே அவனுடைய இறுதி முடிவைத்தான் கொண்டு அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறதை பார்க்கலாம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தூதர்களும் இருக்கின்ற நேரம் ஒரு மனிதர் அவர் எதிரிகளிடம் மிக அதிகமாக போராடுகிறார், எதிரிகளை வெட்டி வீழ்த்துகிறார். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நரகவாதியை பார்க்க வேண்டுமா? இந்த மனிதரை பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நரகவாதியை பார்க்க வேண்டுமா? இந்த மனிதரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொல்லி பார்த்தோம்னா தொடர்ந்தும் அந்த அறிவிப்புல வருது, அந்த மனிதர் எதிரிகளால தாக்கப்படுறார், எதிரிகளால தாக்கப்படுறார். அந்த தாக்கப்படுகின்ற அந்த வேதனையை அவர் தாங்க முடியாமல் அவருடைய வாளால் அவரே அவரை வெட்டி கொலை செய்து கொள்கின்றார், தற்கொலை செய்து கொள்கின்றார். அதனால் அவர் நரகம் நுழைகின்றார் என்று அந்த ஹதீஸிலே இடம்பெறுகின்றதை பார்க்கலாம். இவ்வாறுதான் நாங்க ஆரம்பத்துல நல்ல அமல்களை செஞ்சிட்டோம், ஆரம்பத்துல அல்லாஹுக்கு விருப்பமான முறையில நடந்துட்டோம், அதனால அல்லாஹுட்ட எங்களுக்கு கூலி வழங்கப்படும், நிச்சயமாக எங்களுக்கு கூலி விளங்கும், கூலி கிடைக்கும் என்று நாங்கள் இந்த இடத்துல யாருமே உறுதியாக சொல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலையில தான் நாங்க இருக்கோம். ஏனென்றா வெறுமனே நாங்க நோன்பு நோற்றுட்டோம், அல்லாஹ்வுடைய கலாம் அவனுடைய வார்த்தையை நாங்க ஓதிட்டோம், இதனால மட்டும் நாங்க சொர்க்கத்துக்கு போக ஏழுமாண்டு பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. நாங்க இன்னொரு மனுஷனுக்கு ஒரு அநியாயம் செஞ்சிட்டோம், அந்த அநியாயத்துக்கு நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கலையா, அந்த மனுஷன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹு தாலா எனக்கு மன்னிப்பை வழங்க மாட்டான். அந்த மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹு தாலா எனக்கு மன்னிப்பை வழங்கவே மாட்டான் என்கின்ற விஷயத்தை நாங்கள் எங்கள் மனதில் ஆணித்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் இன்னொரு மனிதன் எனக்கு அநியாயம் செய்து விட்டான் என்றால் அந்த இடத்துல நான் இருந்தா என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக நான் உங்களை மன்னிக்க. ஏன் இந்த பொக்கிஷமான இந்த மாதம், இந்த மாதம் எனக்கு ஒரு சிறந்த ஒரு பயிற்சி பாசறையாக இருந்தது. அல்லாஹ் உன்னுடைய இறையச்சத்தை சுமக்கக்கூடிய, அல்லாஹ் உன்னுடைய இறையச்சத்தை நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதமாக இருந்தது. இந்த மாதத்தில் நீங்கள் செய்த அனைத்தையும் நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய மனப்பாங்கு எங்களுக்குள்ள எத்தனை பேருக்கு வந்திருக்கு? அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாங்க விரும்பினோம் என்றால் உண்மையாகவே எங்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் செய்து யாரெல்லாம் தீங்கிழைத்தார்களோ அவர்களுடைய பாவங்களை நாங்கள் அனைவருமே மன்னிப்போம். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்லி காட்டுகின்றார், அலா துஹிப்பூன ஐயக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? நீங்கள் அந்த மனிதனுடைய பாவத்தை மன்னித்தால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான் என்று அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவதை பார்க்கலாம்.
ஆக வெறுமனே நாங்க பசித்திருந்தோம், எங்களுடைய ஆசைகளை தடுத்திருந்தோம், நாங்க தாகித்திருந்தோம். இந்த கஷ்டமான வெயில் நேரத்துல நாங்க அல்லாஹுக்காக நோன்பு போ நோன்பு நோற்றோம் என்று சொல்வதால மட்டும் இந்த நோன்பு பூர்த்தியாக மாட்டாது என்பதை நாங்க இந்த இடத்துல விளங்கிக் கொள்ளணும். நாங்க இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய பெருநாள் தினம், அந்த பெருநாள் தினத்துல அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாத அடிப்படையில நாங்க ஆடைகள் அணியறதுக்கு பழகிக்கொள்ள வேண்டும். நாங்க வெறுமனே இந்த நோன்பு நோற்றோம் என்று சொல்றதால மட்டும் எங்களுக்குள்ள அந்த இரையச்சம் அப்படியே குடி புகுந்து விடாது. அந்த இரையச்சத்தினுடைய வெளிப்பாடு அல்லாஹுக்காக என்னுடைய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹுக்காக அனைத்து விடயங்களையும் நான் மாற்றிக்கொள்வதில் தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனே நான் அல்லாஹ்வை நம்பிட்டேன், அல்லாஹுக்காக நான் தொழுதேன், அல்லாஹுக்காக நான் நோன்பு நோற்றேன், அல்லாஹுக்காக ஹஜ்ஜி செய்தேன் என்று வாயால நாங்கள் சொல்வதால் மட்டும் அது அல்லாஹ்விடம் பூரணமான நன்மையை நாங்கள் எங்களுக்கு பெற்று தருவோம் என்று பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. அதனுடைய வெளிப்பாடு நாங்க செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்யணும், வெளிப்படணும். நாங்க செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயத்திலையும் நான் அல்லாஹ்வை நம்புகிறேன், நான் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறேன் என்ற அந்த வெளிப்பாடு மற்றவர்களுக்கும் விளங்க வேண்டும், எங்களுக்கும் அல்லாஹ்வினுடைய அச்சம் எந்த இடத்திலையும் விளங்க வேண்டும். உண்மையான அச்சம் என்பது என்ன தெரியுமா? நாங்க யாருமே இல்லாத நேரத்துல தனிமையில நாங்க இருக்கோம் இல்லையா, அந்த தனிமையில அந்த படைத்தவனான அந்த ரப்பை நான் பயப்படுகின்றேனா? அந்த தனிமையில நான் அந்த ரப்புல் ஆலமீனை பயந்து அழுகின்றேனா? அல்லாஹுக்கு நான் இரண்டு வார்த்தைகள்ல பாவ மன்னிப்பு தேடுகின்றேனா? அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு தேடி அவன் பால் மீள்கின்றேனா? இல்ல அல்லாஹ் தடுத்த விஷயங்களை செஞ்சு அவனுடைய அந்த பாவிகள்ற பட்டியலுக்குள்ள நான் போகின்றேனா என்று நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அந்த தனிமைதான் எங்களுக்கும் அந்த ரப்புக்குமான உண்மையான அந்த தொடர்பை வெளிக்காட்டுகின்ற சகோதரிகளே, அதுதான் இந்த ரமலானுடைய உண்மையான வெளிப்பாடு. தக்வா, இந்த இறையச்சம் என்பது எங்களுடைய கடைசி மூச்சு, எங்களுடைய எங்களுடைய மூச்சு கடைசி மூச்சு வெளிப்படும் வரைக்கும் இந்த இறையச்சம் எங்களுக்குள்ள இருந்துட்டு.